Assalamu Alaikum Wa Rahmathullahi Wa Barakathuhu. Alhamdulillahi Rabbil Alameen Wassalatu wassalamu ala sayyidil mursaleen wa alihi wa sahbihi ajmain. சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சென்ற வாரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்துகள் மூலமாக நாம் எந்த அளவு வாழ்க்கையிலே செழிப்பை அனுபவிக்க முடியும் என்பதை சில நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நினைவுபடுத்தினோம். இஸ்லாமிய சித்தாந்த கொள்கையில் முக்கியமானது என்னவென்றால், நம்முடைய மரணத்தோடு இந்த உலகம் முடிவதில்லை. மரணத்தில் இருந்துதான் மறுமை வாழ்க்கை துவங்குகிறது. மறுமை என்கிற போது மரண வேலை, அதனுடைய கஷ்டம், அதுக்கு பிறகு மண்ணறை, அதனுடைய கஷ்டம், மறுமைகள், அதில் உள்ள அமளி மொழிகள் போன்ற பல்வேறு ஆபத்துகள் மறுமையினுடைய கட்டங்களில் இருக்கிறது. இந்த ஆபத்துகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டுமானால் நமக்கு தற்காப்புக்காக நம்முடைய அமலையே நாம் நம்ப முடியாது. ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களிலும் ஷைத்தான் கலந்து நம்முடைய தரத்தை கெடுத்து விடுகிறான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத் என்ற அந்த திக்ரிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் மரணித்த பிறகும் பல்வேறு பாக்கியங்களை பெற்றார். வரலாற்றிலே நிறைய நிகழ்ச்சிகளை நாம் சொல்ல முடியும். ஷரஃபுல் முஸ்தபா என்ற கிதாபிலே அல்லாமா இப்னு சயீது சொல்வார்கள், ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சமயம் சகர் நேரத்துல துணி தச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஊசியால துணி தச்சிக்கிட்டு இருந்தா. திடீர்னு கை தவறி ஊசி கீழே விழுந்துருச்சு. அப்பொழுது பத்த வச்சிருந்த விளக்கும் அணைஞ்சிருச்சு. சாதாரணமா வெளிச்சத்திலேயே ஊசியை தேடுறது ரொம்ப கஷ்டம், அது இருட்டுல ரொம்ப சாதாரணமா அது முடியாது. இந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள நுழைஞ்சார். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முக அழகு இருக்கிறதே, எப்பொழுதுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை யாராவது பார்த்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய கற்பனைக்கு ஒண்ணு சூரியனை சொல்ல வேண்டிய வரும், அல்லது சந்திரனாக அவர்களுடைய சிந்தனைக்கு வரும் என்று ஹதீஸுகளே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த முக வெளிச்சத்திலேயே நான் அந்த ஊசியை கண்டெடுத்து கொண்டேன் என்று சொல்வார். சொல்லிட்டு அந்த அழகில் மயங்கிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முக அழகை பார்த்து, என்ன பிரகாசம் முகத்துக்கு நாயகமே, எவ்வளவு பெரிய பிரகாசமா இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ் ஒண்ணு சொன்னாங்க. ஆயிஷா, வயலுன் லிமன் லா யரானி, மறுமையிலே என்னை யார் பார்க்க மாட்டார்களோ அவர்களுக்கு சாபம் உண்டாக, அவர்களுக்கு நரகம் உண்டாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னாங்க. இப்போ ஆயிஷா நாய் கேட்டாங்க, யாரு சொல்லலாம், உங்களை பார்க்காதவங்க யார்? மறுமையில உங்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெறாதவங்க யார்? ஹதீஸ்ல வருது, நாளைக்கு கியாமத்து நாள்ல அல்லாஹ் சில பேரை பார்க்க மாட்டான், சில பேரோடு பேசவே மாட்டான் அப்படின்னு ஒரு லிஸ்ட் நிறைய வருது. அது மாதிரி ரசூலுல்லாவை பார்க்காதவர்கள் யார்? உங்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெறாதவங்க யார்? ஏன்னா நாளைக்கு ஹவுலுல் கௌசர் தண்ணி குடிக்கும்னாலும் ரசூலுல்லாவுடைய கையால தான் அங்க விநியோகிக்கப்படுகிறது. ஒரு மனிதர் சொர்க்கத்துல நுழையிறா இருந்தாலும் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றா இருந்தா ரசூலுல்லா மூலமாக தான். கபர்ல ஒரு மனிதனுக்கு வேதனைகள் லேசாக்கப்படுகிறது என்றால் அங்கு ரசூலுல்லாவுடைய அந்த கிருபையினாலதான். அப்படி இருக்கிற பொழுது உங்களை பார்க்காத துர்பாக்கியசாலி யார் அப்படின்னு கேட்கும்போது கஞ்ச பையதான் என்னை பார்க்க மாட்டான். கஞ்சன்னா யார்? என் பேரை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லாதவர் இருக்கிறானே, இந்த கஞ்ச பையன் சொன்னான். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த ஸலவாத்து சொல்லாதவர்கள் நாளைக்கு துரதிர்ஷ்டசாலிகளாக மறுமையில் இருப்பார். இன்னைக்கு பாருங்க, எந்த அமலா இருந்தாலும் உணர்வோடும் உளப்பூர்வமாக நீயத்தோடு செய்தாதான் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அது தொழுகையா இருந்தாலும் எந்த அமலா இருந்தாலும் நீயத்து வேணும். மனசுல அல்லாஹ்வை கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கா அந்த காரியத்தை நம்ம செய்யறேன்னு சொல்லி ஓர்மையாக அதை செய்தாதான் எல்லா அமலும், அது திக்ரா இருந்தாலும் தொழுகையா இருந்தாலும் எல்லா திக்கர்களும் அப்படித்தான். ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, உலகத்தில் செய்யப்படக்கூடிய எல்லா திக்ர்களும் எல்லா தியானங்களும் அது உள்ளத்தால் செய்தால் மட்டுமே அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் பெருமானாருடைய ஸலவாத்தை அவர் வேற ஏதோ ஒரு கவனமா இருந்துகிட்டு வாயில ஸலவாத்தை ஓதிக்கொண்டிருந்தாலும் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, யமன் நாட்டிலே ஒரு பெரிய ஆன்மீக தந்தை இருந்தாங்க. அவங்க பேர் அபுல் கத்தாபுல் ஹமதானி, யமன் நாட்டை சார்ந்தவங்க. அவங்க சொல்லுவாங்க, பெரிய ஆலிம், பெரிய சட்ட மேதை அவங்க. அவங்க சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு ஸலவாத்தை கோடிட்டு காட்டி சொன்னாங்க. சில ஸலவாத்துகளுக்கு சில பவர். பாருங்க, குர்ஆன் ஷரீஃப்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்து இருக்குது. ஆனாலும் அதுல வைர மாதிரி லட்டு மாதிரி சில சூறா இருக்கா இல்லையா? சில சூறா ரொம்ப கோல்டு மாதிரி, சில வைர மாதிரி வரிகள் சில இருக்குல்ல. யாசீன் மாதிரி உள்ளது, வாக்கியா மாதிரி உள்ளது, எத்தனையோ இது. ஏன்னா குர்ஆனிலே ஐம்பது சதவீதம் குர்ஆனிலே கால் குர்ஆனுக்கு மதிப்புள்ளது, குர்ஆனின் ஹார்ட் என்றெல்லாம் எத்தனையோ விஷயத்தை ரசூல்லா நமக்கு சொன்னாங்க. அதே மாதிரி ரசூல்லாவுடைய செலவாத்துகள் எத்தனையோ இருந்தாலும் அதுல வைர மாதிரி சில செலவாத்துகள் இருக்கு. அதுதான் அபுல் ஹத்தாபுல் ஹமதானி சொல்லுவாங்க, யமன் நாட்டை சார்ந்தவங்க. ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, யார் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், ஒவ்வொரு நாளும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஸலாத்தன் தகூனு லக ரிலான் வலி ஹக்கிஹி அதான். யா அல்லாஹ், நபியின் மீது நீ ஸலவாத்து சொல். எப்படிப்பட்ட ஸலவாத்? அதன் மூலமாக உன் திருப்தி கிடைக்குமே, அதன் மூலமாக எனக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் நிறைவேற்றி விடுவேனே, அப்படிப்பட்ட ஒரு ஸலவாத்தை நீ நபியின் மீது பொழிவாயாக என்று முப்பத்தி மூணு தடவை யார் ஒரு நாள், ரொம்ப கஷ்டமா அது, யார் முப்பத்தி மூணு தடவை ஒன்றரை வரி தான் இருக்காது சொல்வாரானால் அவர் மரணித்தால், உலகத்தில் எல்லாத்துக்கும் தான் மரணம் இருக்க, மரணிக்காத யாரா இருக்காங்களா? அவர் மரணிப்பாரானால் அவர் மண்ணறைக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கும் மத்தியில் ஸ்கிரீனை நீக்கப்படும். டைரக்டா யாருக்கு நேரடி லைவ் இருக்கும்? ரசூலுல்லாஹ்வுடைய லவ்லா ஷெரீஃபுக்கும் அந்த மையத்துடைய கபருக்கும் என்ன இருக்கும்? இறந்துட்டா தொடர்பு இருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு டைட்டில் உண்டு, அல்லாஹ்வோடு பேசிய மூசா நபி அப்படின்னு ஒரு டைட்டில் உண்டு. மூசா கலீமுல்லா, கல்லமல்லாஹு மூசா தக்லீமாங்கிறான் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு அல்லாஹ் தாலா ரொம்ப அதிகமாவே பேசினாங்கிறான் அல்லாஹ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா ஒரு தகவல் அறிவிச்சான். சொன்னானா, மூசா அவர்களே, உங்களுக்கு நாம் பத்தாயிரம் பவர் உள்ள நாவை உங்களுக்கு தந்தோம், உங்க நாவுக்கு தந்தோம். அதனாலதான் அந்த நாவினால என்கிட்ட பதில் சொல்லக்கூடிய திராணி உங்க நாவுக்கு கிடைச்சது. நான் பேசும்போது நீங்க பதில் சொல்லக்கூடிய திராணி எதனால கிடைச்சது? பத்தாயிரம் அந்த நாவுடைய பவர் உங்களுக்கு தந்தோம், பத்தாயிரம் கேட்கும் திறனை உங்களுக்கு காதுக்கு தந்தோம். அதனாலதான் நான் பேசுனதை கேட்டீங்க, நான் பேசுனதுக்கு பதில் சொன்னீங்க. சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, நீங்க செய்யற எத்தனையோ அமல் செய்வீங்க, எல்லாத்துலயும் எனக்கு ரொம்ப பிரியமானது என்ன தெரியுமா? நீங்க எத்தனையோ எனக்கு நெருக்கமான காரியங்களை செய்வீங்க, அதுல மிக அதிகமான நெருக்கத்துக்குரிய காரியம் என்ன தெரியுமா? என் நபியின் மீது நீங்க ஸலவாத்து சொல்றதுதான். இதுதான் எனக்கு ரொம்ப பிரியமானது, ரொம்ப நெருக்கமானது எனக்கு என்ற செய்தியை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான் என்று அல்லாமா குஷைரி தன்னுடைய ரிசாலத்துல் குஷைரியா என்ற நூலிலே பதிவு செய்வார். ஆன்மீக தலைவராக திகழ்ந்து ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஆன்மீகத்தில் உலகம் உள்ள கலக்கி கொண்டிருந்த அப்துல் வஹாபு ஷாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மினனுல் குப்ரா என்ற தன்னுடைய ஆன்மீக களஞ்சியத்தில் எழுதுவாங்க. ஒரு ஞானியை பத்தி எழுதுவாங்க. அந்த ஞானி பேரு அகமது சுரூர். அகமது சுரூர் என்ற ஞானியை பத்தி எழுதுவாங்க. அவங்க சொல்றாங்க, அகமது சுரூர்ங்கிற ஞானி சொல்றாங்க, நான் வானவர்களை கண்டேன், அந்த வானவர்கள் ஒளியாலான பேனாவை கொண்டு, எதை கொண்டு? ஒளியாலான பேனாவை கொண்டு ரசூலுல்லாஹ் மீது யார் ஸலவாத்து ஓதுகிறார்களோ அவர்களுடைய வார்த்தைகளை, அவர் என்ன ஸலவாத்து சொல்றாங்களோ அந்த எழுத்துக்களை, ஒவ்வொரு எழுத்துக்களையும் ஒரு ஏட்டிலே ஒளியாலான பேனாவை கொண்டு எழுதும் காட்சியை நான் பார்த்தேன். அப்ப நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்தை எதுல ரெக்கார்டு பண்ணி செய்யப்படுது? சாதாரண பேப்பர் இல்ல, ஒளியாலான பேப்பரில் வானவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான ஒரு ஸலவாத்தை தான் நாம சொல்றோம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ளணும்.
புனித இரவுகள் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு, இதெல்லாம் காபத்துல்லால வானவர்களே கூடுவாங்களாம். காபத்துல்லால வானவர்கள் சங்கமிக்கிற இடம். எத்தனையோ இறைநேசர்கள் கனவுல பார்த்திருக்கிறாங்க. இன்னைக்கும் பாருங்க, எத்தனையோ இறைநேசர்களுடைய இடங்கள் முழுவதும் பாருங்க, அங்கு அதிகமான முறையில ஓதப்படக்கூடிய நாள் எதா தான் இருக்கும். மக்கள் சந்தித்து சலாம் சொல்ற நாள் திங்கள் இரவு, வெள்ளி இரவா தான் இருக்கும். ஹிஜ்ரி ஆயிரத்தி எழுவதில் வாழ்ந்த முஸ்தபா இப்னு சவாருல் ஹம்வி, இவங்க வந்து டமாஸ்கஸ் சிரியாவின் தலைநகர் சார்ந்தவங்க, ஷாபி மதுகபை சார்ந்தவங்க இவங்க. இவங்களுடைய சேவை என்னன்னா, இவங்களுடைய காலத்துல இவங்க பெரிய ஆன்மீக குருவாக திகழ்ந்தாங்க. இவங்க என்ன செய்வாங்களாம், சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் நகரத்துல உமவி என்ற பள்ளிவாசல் திங்கட்கிழமை சலவாத்து மஜ்லிஸ் நடத்துவாங்க, சலவாத்து கூட்டம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு பஸ்வி அப்படின்னு ஒரு பள்ளிவாசல்ல இவங்க தலைமையில இரவு நேரத்துல நிறைய, அதாவது மிட் நைட் வரைக்கும் அந்த இவங்க தலைமையில சலவாத்தினுடைய அந்த நிகழ்ச்சி நடக்குமா. ஆக சலவாத்துடைய நிகழ்ச்சியை முத முதலில் அந்த டமாஸ்கஸ் நகரத்துல இரண்டு பெரிய பள்ளிவாசலில் இவர்கள் நிகழ்த்தியவர்கள் இந்த இரண்டு இரவுகள்ல. இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஒரு பிரியத்தோடு வாழ்ந்த இவர்கள் மரணித்த பிறகு ரெண்டு நைட்டு கழிச்சு யாரு இந்த முஸ்தபா இப்னு சவாருல் ஹம்கிங்கிற ஆன்மீக தந்தை இருக்காங்களே, சலவாத்து நடத்துவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சலவாத்து கூட்டம் நடத்தின இந்த பெரியவங்க மரணிச்சு ரெண்டு நாள் கழிச்சு இவங்களுடைய மாணவர், அவங்க பெரிய ஆன்மீகவாதி தான், அப்துல்லா இப்னு அலியுல் ஆத்திகி என்ற தன்னுடைய மாணவர் என்ன செய்யறாங்க, கனவுல பாக்குறாங்க. தன்னுடைய குரு பறந்து கொண்டு இருக்கிற காட்சியை பாக்குறாங்க. இப்ப அவங்கள்ட்ட கேட்டாங்க, இலா ஐன தத்தீரோ, குருவே நீங்க எதை நோக்கி பறக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாங்க, இல்லியின் இல்லியின் சொர்க்கம் இருக்கு. சொர்க்கத்துல வந்து நிறைய சொர்க்கம் இருக்கு, எட்டு சொர்க்கம் இருக்கா இல்லையாங்க? அதுல இல்லியின் சொர்க்கத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறேன். இந்த சான்ஸ் உங்களுக்கு இல்லை, இந்த லக்கி எதனால உங்களுக்கு கிடைச்சது? பிகசத்து சலாத்தி அலா ரசூலில்லா, பெருமானார் மீது அதிகமான நான் சலவாத்து சொன்னதுனாலதான் அல்லாஹ் இப்படி ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்தான்னு சொன்னாங்க. ஆப்பிரிக்கா நாடு பாஸ் நகர், ஆப்பிரிக்காவில பாஸ் நகர்னு ஒரு நகர் இருக்கு. அந்த ஊரை சார்ந்த ஒரு பெரிய மாமேதை தான் மசூது தாராவி. இவங்களுடைய பணி என்ன தெரியுமா? இவங்களுடைய பொழுதுபோக்கு என்னன்னா, இவங்க என்ன செய்வாங்களாம், வீட்டை விட்டு கிளம்புவாங்களாம். கிளம்பி இந்த வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்காக மக்கள் கூடுற இடத்துக்கு வருவாங்களாம். வந்த உடனே இவங்களை சுத்தி நிறைய லேபர்ஸுகள் இவங்க பின்னால போயிடுவாங்க. ஏதோ வேலைக்கு கூப்பிட வந்திருக்காங்க போல தெரியுது. ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் முஸ்லீம்கள், வேலை இருக்குன்னு இவங்க பின்னாலேயே இந்த லேபர்கள் வந்துருவாங்க. இந்த குருநாதர் வீட்டுக்கு வாசல்ல வந்த உடனே சொல்லுவாங்களா, எல்லாரும் உட்காருங்க. வந்த உடனே அசர் வரைக்கும் எல்லாம் செலவாத்து ஓதுங்க. அது அந்த அந்த வேலை உங்களுக்கு. நீங்க எங்க வீட்டுல வேலை கெட்டுற வேலையெல்லாம் கிடையாது, ஒன்லி செலவாத்து ஓதுங்க, அசர் வரைக்கும் நடக்குமா.
ஓதி முடிஞ்ச உடனே கொஞ்சம் அதிகமா ஓதுங்க, கூலி கொஞ்சம் கூட தரேன் நம்ம சொல்லுவோம்ல. அதுக்கு எப்படி எழுதுறாரு, திடீர்னு மேஸ்திரி வந்து அஞ்சு மணி கையை கழுவிடுவான், எப்பா ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா செய்யப்பா, ஏதாவது பத்து நூறு போட்டு தரேன் அப்படின்னு சொல்றானா இல்லையா மேஸ்திரி? அது மாதிரி சொல்லுவாங்களே, கொஞ்சம் நேரம் கூட்டி செய்யுங்க, கொஞ்சம் அசருக்கு பிறகு சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட ஓதுங்க, கொஞ்சம் கூட ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எதுக்கு? ரசூலுல்லாஹ்வுடைய ஸலவாத்துகளை ஆளை கொண்டு வந்து என்ன தன்னுடைய வீட்டுல அதுக்கு ஒரு சபை நிறுவி சம்பளத்தை கொடுத்தே ஸலவாத்து மஜ்லிஸ் நிகழ்த்தக்கூடிய ஒரு பெரிய மாமேதையாக இவர்கள் திகழ்ந்தார்கள் என்று இவங்களை பத்தி எழுதுவாங்க. சரி, இதனால இவங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைச்சது தெரியுமா? நல்லா விளங்கணும். நீங்க கதை நினைச்சா நீங்க விளங்கிங்க, அது உங்களுடைய ஈமான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திடீர்னு நினைவிலேயே பார்ப்பாங்க. கனவுல பார்க்கறது ஒரு பக்கம், நினைவிலேயே காட்சியளிப்பாங்களா ரசூல்லா இவங்களுடைய சபையில. அப்படின்னா எப்படி எவ்வளவு பெரிய தொடர்பு ரசூல்லாவுக்கும் அவங்களுக்கும் இருந்திருக்குங்கிறத நீங்க என்ன செய்து விளங்கிக் கொள்ளணும். ஷீராஸ் அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரை சார்ந்த ஒரு பெரியவர் அகமது இப்னு மன்சூர் என்ற மகான கனவுல பார்த்தாங்க. பார்த்துட்டு கேட்டாங்க, அந்த மகான் பட்டு துணியில ஒரு பெரிய கிரீடம், உலக அந்த சாதனை படைச்ச ஒரு கிரீடம் போடுவாங்களா இல்லையா, ஒரு கிரீடத்தை தலையில போடப்பட்டு பட்டு துணியில அந்த கிரீடத்துல வைரங்கள் பதிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு காட்சியில அபுல் அப்பாஸ் அகமது இப்னு மன்சூருங்கிறவங்களை ஒரு ஆள் பார்க்கிறாரு. ஷீராஸ் நகரை சார்ந்தவர் கனவுல பார்க்கிறாரு. பார்த்துட்டு கேட்டாங்களா, மா ஃபாலல்லாஹு பிக்க, இவ்வளவு அற்புதமா காட்சி அளிக்கிறீங்களே, நீங்க என்ன அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்தான் அப்படின்னு. அவங்க சொன்னாங்களா, என்னைய எங்க என்னைய அல்லாஹ் மன்னிச்சிட்டான், கஃபர் அலி இல்ல என்னைய அல்லாஹ் மன்னிச்சிட்டான், வா அக்கிரமணி எனக்கு அல்லாஹ் உயர்ந்த ராஜ மரியாதை கொடுத்தான், என்னை மன்னிச்சது மாத்திரமல்ல ஆண்டவன், வா அக்கிரமணி எனக்கு ராஜ மரியாதை கொடுத்தான் அல்லாஹ். மூணாவது வா அதுகலன்னு சொன்னா சொர்க்கத்து சீட்டை அல்லாஹ் எனக்கு என்ன செய்தான் உள்ள வச்சான். எதனால? ரசூலுல்லாஹ் மீது அதிகமான ஸலவாத்து ஓதுன ஒரே காரணத்துக்காக. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாலிக் இமாம் ஒரு ஆறு ஏழு கேள்வி கேட்டார். தன்னுடைய மாணவருடைய அறிவு திறனை சோதிப்பதற்காக ஷாபி இமாம்கிட்ட மாலிக் இமாம் ஒரு ஆறு ஏழு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வியில ஒரு கேள்வி என்னன்னா, ஷாபி அவர்களே, இமாம் அவர்களே, பர்லி என்றால் என்ன? பர்லுக்கு ஃபர்லி என்ன? ஃபர்லி என்றால் என்ன ஒரு கேள்வி. ஃபர்லுக்கே ஃபர்லி என்ன ரெண்டாவது கேள்வி. ஃபர்லை பரிபூர்ணப்படுத்தக்கூடியது என்ன மூணாவது கேள்வி. ஒரு தொழுகை அதை தொழுவது ஃபர்லு கிடையாது, ஒரு தொழுகை அதை விடுவதுதான் ஃபர்லு. ஒரு தொழுகை அந்த தொழுகை வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில ஆகாயத்துல நடந்தது, அந்த தொழுகை எது? ஒரு தொழுகை அது பூமியிலும் நடந்தது வானத்திலும் நடந்தது, அந்த தொழுகை எது? ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அழகா பதில் சொன்னாங்க.
பர்லி என்றால் ஐந்து வேளை தொழுகை, இது பர்லி. பர்லிக்கே பர்லினா எது? ஒழு செய்வது தொழுகைக்கு பர்லா இல்லையா? குர்ஆன் ஓதுறதுக்கு தொழுகை செய்ய பர்லு பர்லு இல்ல, தொழுகைக்கு. அப்போ பர்லுக்கே பர்லு, தொழுகைக்கே பர்லு என்னது? ஒழுவு செய்ய, அதாவது பர்லுக்கே பர்லு. பர்லை பரிபூர்ணப்படுத்தக்கூடியது ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்வதற்கு பார்த்தீங்களா? அது பர்லையே நான் போன வாரமே பேசிட்டேன். நீங்க அத்தையாத்துல ஸலவாத்தை விட்டுட்டு போனா தொழுகையே கூடாது, அது பர்லையே பரிபூர்ணப்படுத்தக்கூடியது. இன்னைக்கு பெருநா தொழுகையிலும் கொத்துப்பா இருக்கு, அச்சி பெருநா தொழுகையில கொத்துப்பா இருக்கு, ரோம பெருநா பெருநா கொத்துப்பா இருக்குது, கிரகண தொழுகையில கொத்துப்பா இருக்குது, மலை தேடி தொழுகையில கொத்துப்பா இருக்குது, இந்த தொழுகையிலேயே எனக்கு நிக்காஹில கொத்துப்பா இருக்கு. இதுல எந்த கொத்துப்பாவில ரசூல்லா பேரை ஒருத்த மிஸ் பண்ணா கூட அவன் கல்யாணத்துல பரக்கத்தே இருக்காது. அந்த தொழுகையில அந்த அத்தனை பெருநா தொழுகையும் கிரகண தொழுகை மலை தேடி தொழுகை எந்த தொழுகையிலும் பரிபூர்ணம் இருக்காது ரசூல்லா பேர்ல அந்த கொத்துபாவில விட்டா. சொன்னமா இல்லையா? ஒரு தொழுகை அது தொழுவது பரல இல்ல, சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு தொழுகை பரலே கிடையாது. ஒரு தொழுகை அதை விடுவதுதான் பரலு. போதையில இருக்கிறவனுக்கு தொழுவ கூடாது, தொழுகை விடுவதுதான் பரலு. ஆகாயத்தில் நடந்த தொழுகை எது? சுலைமான் நபி ஆகாயத்துல தான் தொழுவாங்க. காற்று அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்ததுனால இங்க இருந்து இங்கே தொழுவாங்க. பறவைகள் எப்படி பறந்துகிட்டே தஸ்பீ செய்தா இல்லையா ஆகாயத்துல, அது மாதிரி பறந்துகிட்டே தொழுவாங்க. ஆகாயத்துல தான் சுலைமான் நபி தொழுவாங்க. பூமியிலும் வானத்திலும் தொழுத தொழுகை எது? ரசூலுல்லாஹ் மேராஜ் பயணம் போகும்போது பூமியிலும் தொழுதாங்க, ஆகாயத்திலும் தொழுதாங்க, பைத்துல் முகத்தஸிலையும் தொழுதாங்களா இல்லையா, வானத்திலையும் தொழுதாங்க. அது எதுக்கு சொல்றேன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஸலவாத் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேள்வியில ஒரு கேள்வி பர்லை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய. நம்ம துவா ஓதுறோம்னா அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படணும்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஸலவாத் இல்லாம துவா ஓதுனா அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படாது. இன்னைக்கு ஒரு லெட்டருக்கு அட்ரஸ் மாதிரி, நீ என்னதான் லெட்டர் போட்டு இது பண்ணாலும் அட்ரஸ் ஒழுங்கா போல, போன் நம்பர் போடலன்னு வைங்க, அந்த போன் நம்பர் போட்டா தான் இன்னைக்கு குரியர் சர்வீஸ்காரன் கரெக்டா போடுவோம். எல்லாம் கிழிச்சி தூர போட்டு ஆபீஸ்லயே கிடக்கும், அது குப்பை மாதிரி. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய ஸலவாத்துக்கு அட்ரஸ் போன் நம்பர் தான் என்னது இன்னைக்கு ஸலவாத் துவாவுக்கு. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க வந்து அந்த பயணத்துல கொண்டு போகக்கூடிய தனி பாட்டில் மாதிரியே என்னை ஆக்கி போடாதீங்க. தனி பாட்டில் தேவைப்பட்டா குடிப்பா, இல்லைன்னா கீழே கொட்டிட்டு பாட்டில் போட்டுருவோம். அதே மாதிரி தேவைப்பட்டா பயன்படுத்திக்கிறது, தேவைப்பட்டா பயன்படுத்தாம தனி பாட்டில் மாதிரி என்னை பயன்படுத்தாதீங்க. என்னை ஆரம்பத்திலும் துவாவிலே பயன்படுத்துங்கள், நடுவிலும் பயன்படுத்துங்கள், கடைசியிலும் பயன்படுத்துங்க. ஒரு சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ரசூலுல்லாஹ் வஃபாத்தான பிறகு இரங்கல் உரை நிகழ்த்தினாங்க. அந்த இரங்கல் உரையில் சொன்னா, நாயகமே, ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலா ஷரீஃபை திரும்பி பார்த்துக்கிட்டாங்க. நாயகமே, நீங்க எப்படிப்பட்ட நபி தெரியுமா? மூசா நபிக்கு அல்லாஹ் தஆலா தண்ணி தேவைப்பட்ட பொழுது கல்ல பாறையில அடிக்க சொல்லி பாறையில இருந்து தண்ணி வந்துச்சு. இது ஆச்சரியம் தான். ஆனா அதையெல்லாம் விட என்ன ஆச்சரியம் தெரியுமா? உங்க கையில இருந்தே தண்ணி வந்துச்சு. கல்லுல தண்ணி வரலாம், அதோடைய இயற்கை தான் அது. ஆனா எத்தனையோ நதிகள் கல்லுல இருந்து வருது. ரத்தமும் சதை வரக்கூடிய நரம்புல இருந்து உங்களுக்கு தண்ணி வந்துச்சு பார்த்தீங்களா? அது பேராச்சரியம் நபியே.
அதையும் பாருங்க, ஈசா நபி மையத்தில பேசுனாங்க, மையத்தை எழுப்பி பேசுனாங்க, அது ஆச்சரியம்தான். ஆனா மையத்தா இருக்கக்கூடிய மனுஷன் உயிரா இருக்கும்போது பேசுவான். ஆனா உங்கள்கிட்ட இருந்து செத்த ஆடு பேசி பாருங்க, அது ஆடு பேசவே செய்யாது. பேசாத ஆடு இறந்த பிறகு பொரிச்ச கறியா இருக்கும்போது பேசி பாருங்க, அது பெரிய ஆச்சரியம். அது உங்கள்கிட்ட நடந்தது நாயமே. அதே மாதிரி சுலைமான் நபி என்ன செய்தாங்க? காட்டுல பறந்து போவாங்க, ஒரு ஒரு மணி நேரத்துல அடுத்த நாட்டுல நிப்பாங்க. இது ஆச்சரியம் தான். ஆனா ஒரு செகண்ட்ல நீ மேராஜ் பயணத்துல புறாக்குல போனீங்களே, அது பெரிய ஆச்சரியம் நாயகமே. நீங்க எல்லாம் பெரிய ஆச்சரியத்துக்குரிய நபி. மத்தவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம்னா நீங்க பேராச்சரியமான நபி நாயகமே. ஸல்லல்லாஹு அலைக்க, அல்லாவே உங்களுக்கு ஸலவாத்து சொன்னான், அல்லாவே உங்களுக்கு ஸலவாத்து சொன்னான். அதனால தான் சஹல் துஸ்தரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, உலகத்திலே சிறந்த அமல் ஸலவாத்து தான். ஏன்னா அது அல்லாஹ் சொல்லும் போது நான் செய்யறேன் நீங்க செய்யுங்க, நான் செய்யறேன் என்னுடைய வானவர் செய்யறாங்க நீங்க செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்? தானும் அந்த அமலுக்கு பொறுப்பெடுத்துக் கொண்டான், வானவர்களும் பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். நான் திக்ர் செய்யறேன் நீங்க திக்ர் செய்யுங்க எங்கேயா சொல்றானா? நான் தொழுகிறேன் நீங்க தொழுகிறேன்னு சொல்றானா? நானும் நோன்பு வைக்கிறேன் நீங்க எங்கேயாவது சொல்றானா அல்லாஹ்? அப்போ அல்லாஹ் எதை பொறுப்பெடுத்துக் கொண்டானோ, மாணவர்கள் எந்த அமலை பொறுப்பெடுத்துக் கொண்டாங்களோ அந்த அமல் தான் உலகத்திலே நம்பர் ஒன் அமல். அந்த அமல் தான் அஃதல் இபாத், சிறந்த வணக்கம் என்று சஹலு துஸ்தரி பகதாது கண்ட ஞானி சஹலு துஸ்தரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வே பொறுப்படுத்த காரியத்தை நாம செய்தா என்ன என்று நமக்கு என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க. ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி நம்ம பார்க்கிற பொழுது ஸலவாத்தினுடைய அந்த பாக்கியம் இன்னைக்கு முடிகிற விஷயம் இல்ல. இன்னும் சில வாரங்கள் அதனுடைய இன்பத்தை, அதனுடைய ரசனையை, அதனுடைய ஆனந்தத்தில் நாம் மூழ்க வேண்டுமானால் நோன்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாரங்கள் முழுவதும் அதை நம்ம ஈடுபடுத்தி கொண்டு, அப்பதான் நமக்கு மறுமை பாக்கியம் நல்லா இருக்கணும், மண்ணறை பாக்கியம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய எல்லா நோய் நொடிகள் இல்லாத எந்த கஷ்டத்திலும் அதை கை கொடுக்கணும் என்பதற்காக அறிவாளியிடம் கேட்காதே அனுபவசாலிட்ட கேளுன்னு பழம், படித்தவனிடத்திலே கேட்காதே அனுபவசாலிட்ட கேளுன்னு பழமொழி பார்த்தீங்களா? இதை அனுபவித்து ரசித்து வாழ்க்கையிலே கண்டவர்கள் ஞானிகள். அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் உங்களுக்கு என்ன செய்யல, ரெக்கார்டு பூர்வமா கையில பேப்பரோடு தான் சொல்றேன். ஏதோ தமிழ் புக்கில் படித்து வந்து நான் என்ன செய்யல சொல்லல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்வில் நாம் சொன்னதுபடி, நாம் பேசியபடி நாமும் நீங்களும் நானும் அதிகமான ஸலவாத்துகளை கொண்டு ரசூலுல்லாஹ்வோடு தொடர்பு இருக்கக்கூடிய பாக்கியத்தை, அதுக்குண்டான வாய்ப்புகளை, ஒரு சூழலை ஷைத்தான் நமக்கு இடையூறு செய்யாமல் அந்த வெள்ளிக்கிழமையிலும் மற்ற நாட்களிலும் அதிகமாக குறைஞ்சது ஒரு ஆயிரமாவது ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.